one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சனியின் பார்வை. அதாவது ஒரு ராசிக்கோ லக்னத்துக்கோ இல்லை மற்ற இடங்களுக்கோ ஜாதகத்தில் உள்ள 12 இடங்களில் எந்த இடத்த விட சனியின் பார்வைப்படுதோ அந்த இடம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து பல நேயர்களோட தொடர்ச்சியான கேள்வியாக இருக்குது. பொதுவாகவே என்ன ஒரு கருத்துன்னா, குருவோட பார்வையெல்லாம் நல்லது செய்யும், சனியோட பார்வையெல்லாம் இடையூறு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கிறதுனால இதை பற்றி பல்வேறு பேர் சந்தேகம் கேட்டுட்ருக்காங்க. அடுத்தது இதை எதை பற்றி பேசினாலும் சரி, இது ராசிக்கா லக்கணத்துக்கா, ராசிக்கா லக்கணத்துக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. 10 தடவை 15 தடவை பதில் சொன்னாலும் 16வது வீடியோவிலையும் அந்த கேள்வியில் கீழே வந்து ஒரு கமெண்ட்டை கேட்டுட்ருப்பாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், கோச்சாரம் அப்படின்னா இன்றைய கிரக நிலைகளில் உங்கள் ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது ராசிக்கு, இல்லை உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்தின் அடிப்படையில் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து அடிப்படையான விஷயம். ஸோ அதனால் இப்போ சனியோட பார்வை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும். இப்போ சனி வந்து எப்படின்னா ஒரு ஒரு இடத்தை வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த வந்து அவர் டீஆக்டிவேட் பண்ணுவார். அதே போல் பார்வை செய்யும் இடத்தையும் டீஆக்டிவேட் பண்ணுவார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. அப்போ ஒன்றாம் பாவம்னா லக்னத்தை வந்து சனி பார்க்கும்போது அங்கே என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட செயல்பாடுகளை மந்தப்படுத்தும். பொதுவாக லக்னத்தை வந்து சனி பார்க்கும்போதுலாம் என்ன பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத விட நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய ஆளுமை தன்மைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். அதுக்கு அடுத்தது இரண்டாம் இடத்தை பார்க்குதா, இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது இந்த பொருளாதாரம், நேரடி வருவாய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நேரடி வருவாயில் சற்று தடங்கல்களை ஏற்படுத்தும். அதாவது தடங்கல்களை ஏற்படுத்துமே தவிர கம்ப்ளீட்டாக நிராகரிச்சுட்டு அது கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திடும். என்னென்னா தாமதப்படுத்தும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அப்போ சகோதரன் ஸ்தானத்திலும் நம்மளுடைய மற்ற அந்த வீரியம், காரியம், தைரியம் இந்த மாதிரி இடங்கள்லையும் சற்று கொஞ்சம் மந்தப்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது நாலாம் இடத்தை சனி பார்வை செய்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்கும்போது, நாலாம் இடத்துக்குன்னு சில கேரக்டர்ஸ் இருக்கு இல்லையா? தாயை குறிக்கக்கூடிய இடம், கல்வியை குறிக்கக்கூடிய இடம், வீடு மனை வாகனங்களை குறிக்கக்கூடிய இடம், அடுத்தது நம்முடைய கல்வியையும் குறிக்கக்கூடிய இடம். இந்த இடங்கள்லாம் லேசான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சனியோட பார்வை ஐந்தாம் இடத்தில் படும்போது என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது, ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், காதலை குறிக்கக்கூடிய இடம், அடுத்தது நம்மளோட சிந்தனை ஸ்தானம். இப்படி பல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிகிட்டே வரும்போது அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம்தான். அந்த இடத்த பார்க்கும்போது இந்த மாதிரியான காரகத்துவங்களில் சின்ன சின்ன விஷயங்கள், இப்போ குழந்தை பிறக்குதுன்னா குழந்தை பிறக்கிறத கொஞ்சம் தாமதப்படுத்தும். அடுத்தது நமக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் சேர்ந்து உழைப்புக்கு மொத்தமாக கொடுத்துரும். அடுத்தது வந்து சிந்தனை. சிந்தனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஏதாவது பேசணும்னா உடனே அதுக்கான அழகான பதிலை சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயோ இதை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறாங்கல்ல, அது மாதிரி வந்து அந்த இடத்தை வந்து கொஞ்சம் அந்த மாதிரி சில விஷயங்களை இந்த சனியின் பார்வை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது சனியோட ஆறாம் இடத்து பார்வை. சனியோட மூன்றாம் இடத்து பார்வை ஒரு வகையில் நல்லது. ஏன்னா சகோதரஸ்தானம் என்னதான் இருந்தால் கூட மூன்றாம் இடத்துக்கு சனி நல்லதுங்கிறதுனால அங்கே சனியோட பார்வை ஓரளவு நல்லதாக தான் செய்யும். அதே போல் ஆறாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக அந்த ஜோதிடத்தில் 6, 8, 12 அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதில் வந்து ஆறாம் இடத்தில் சனியோட பார்வை படும்போது ஆறாம் இடம்னாலே நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம வாங்கக்கூடிய கடன், நமக்கு வரக்கூடிய எதிரிகள், நம்மளுடைய நோய்கள், நாம் சந்திக்கக்கூடிய வம்பு வழக்குகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் வந்து சனி. இப்போ இடத்துல பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை வந்து இந்த இடத்துல நமக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ரொம்ப நாளாக நீண்ட காலமாக நம்மளை வந்து கோர்ட்டுக்கு சில பேர் இழுத்தெல்லாம் அலகழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் கேட்கும்போது நல்ல ஜோசியராக இருந்தால் சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க, கடைசியாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்கம்பாங்க. அது மாதிரி நாம தான் ஜெயிப்போம். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி பார்க்கும்போது நோய்கள் இருக்கும், இல்லாமலாம் இருக்கும்னு நினச்சிடக்கூடாது. நோய் இருக்கும், கடன் இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும். ஆனால் கழுத்தில் துண்டை போட்டு இப்போ உடனே எனக்கு பணத்தை வச்சுட்டு போ அப்படின்னு யாரும் கேட்க மாட்டான். நீ வெளியில் வந்தன்னா உன்னை காலி பண்ணிடணும்னு ஒருத்தனும் சொல்ல மாட்டான். அதே போல் எதிர்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த எதிர்ப்புகள்லாம் வந்து கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கடன், நோய், எதிர்ப்பு, அதையெல்லாம் கடந்து வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை சனி உருவாக்கும். அப்போ சனியோட ஆறாம் இடத்து பார்வை தான் இருக்கிறதுலே ரொம்ப சிறப்பான பார்வை அப்படின்னு பார்க்கணும். அடுத்து சனியோட பார்வை ஏழாம் இடத்துக்கு படும்போது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல இடங்களில் பல நூல்கள் என்ன சொல்லுவாங்க, குலவிரோத திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடத்துல சனி இருந்தாலோ இல்லை ஏழாம் இடத்தை சனி பார்த்தாலோ குலவிரோத திருமணம். அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகம் சாதி சார்ந்து தான் அந்த திருமணங்கள் நடைபெறுது. இப்போ நவீன காலங்கள் நிறைய மாற்றம் பெற்றுட்டா கூட அந்த குலத்துக்கும் அந்த சமூகத்துக்கும் மாற்று இனத்தில் திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி காலதேச வர்த்தமானங்களில் எல்லாம் மாறி வரும்போது எப்படியாவது திருமணமானால் போதுங்கிற ஒரு சூழ்நிலையும் உருவாக்கிடுது இல்லையா? அப்போ அந்த இடத்த வந்து தாமதப்படுத்தும். மெயினாக எடுக்கும்போது திருமணங்களை தாமதப்படுத்துறது அது சனியோட கடமை அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான் ஏழாம் இடத்து சனியோட பார்வை. அடுத்தது எட்டாம் இடத்தை சனி பார்வை செய்யும்போது, எட்டாம் இடத்தை சனி பார்வை செய்யும்போது ஒரு வகையில் அது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஆறாம் இடத்தை பார்வை செய்யும்போது என்னென்ன அங்கே உள்ள நெகட்டிவ் விஷயங்களெல்லாம் கட் பண்ணிடுச்சோ, எட்டாம் இடத்தை பார்வை செய்யும் போதும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதில் உள்ள நெகட்டிவான விஷயங்களை ரொம்ப கட்டுப்படுத்திடும். ஏற்கனவே நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கோம், சனியை பொறுத்தவரை எட்டாம் இடத்தில் இருந்தால் ஆயுள் காரகன் ஆயுள் ஸ்தானத்திலே இருந்தால் அது வந்து அந்த இடத்துல காரகோ பாவனாஸ்தின்னு எடுக்கக்கூடாது, அது ஆயுள் தீர்க்கமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்தோம்ல. அப்போ சனியோட எட்டாம் பார்வை அப்படிங்கிறதும் எட்டாம் இடத்தை சனி பார்வை செய்வது என்பதும் ஒரு வகையில் அது நல்ல பலனை தான் கொடுக்கும். என்ன ஒரு விஷயம்னா, எட்டாம் இடத்துக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. எதிர்பாராத தன வருவாய், மறைமுக தன வருவாய், அந்த இடத்துல அவர் கையை வச்சுடுவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருவாய் நேரடியாக கிடைக்குதோ அதை தவிர எக்ஸ்ட்ரா வருவாய் எதுவும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதை அப்படி எடுத்துக்கணும். அடுத்து 9ஆம் இடத்தை சனி பார்வை செய்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, 9ஆம் இடம்ங்கிறது பொதுவாக பாக்கியஸ்தானம். அதில் வந்து சுபக்கிரகங்கள் இருக்கணும், அல்லது சுபக்கிரகங்கள் பார்வை செஞ்சதுன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சனி வந்து அந்த 9ஆம் இடத்தை பார்வை செய்யும்போது என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயல்பாக ஒரு மனிதன் வந்து சராசரியாக, அதாவது அவனுடைய தேவைகள் விருப்பங்கள் ரெண்டு இருக்கு இல்லையா, இந்த தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு கூட சாதாரணமாக வந்து அவனால் அதை அச்சீவ் பண்ண முடியாமல் ஒரு ஒரு அடிப்படை தேவைக்கும் ஒரு ஒரு விஷயத்துலையும் போராடி போராடி அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும். அடுத்து சனியோட பார்வை 10ஆம் இடத்துக்கு கிடைத்தால், சனியோட பார்வை 10ஆம் இடத்துக்கு கிடைத்தால் அது ஒரு வகையில் நல்லது தான். 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். தொழிலை குறிக்கக்கூடியது. அதாவது ஒரு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது நம்ம தொழில்னு எடுத்தால் கூட பொதுவாக சனிக்கு கர்மகாரகன்னு பேர் இருக்குல்ல. கர்மம் அப்படின்னா தொழிலையும் குறிக்கும், சில ஈம காரியங்களையும் செய்ய வேண்டிய சடங்குகளையும் குறிக்குங்கிறனால 10ஆம் இடத்தை சனி பார்வை செய்யும்போது பொதுவாக தொழிலில் வந்து டென்ஷனாக இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ டென்ஷனாக இருந்துகிட்டு இருக்கோம்னாலே தொழில் வந்து கண்டினியூஸாக போயிட்டுருக்குங்கிறத ஒரு அர்த்தம் ஆகிடுது இல்லையா? அதனால் தொழிலில் பெரிய வகையில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 11ஆம் இடத்துக்கு சனி பார்வை கிடைத்தால், 11ஆம் இடத்துக்கு சனி பார்வை கிடைத்தால் அது பெரிய அளவுக்கு நல்லது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன் நல்லதுன்னு சொல்ல முடியாதுன்னா, 11ஆம் இடம்ங்கிறது ஒரு மனுஷனுக்கு தேவையான அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. பலவிதமான லாபங்கள், மற்றவர்களால் லாபங்கள், தொழிலால் லாபங்கள், மூத்தோர்களால் லாபங்கள், மற்றவர்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா உயர்ந்த பொறுப்புகள், கவர்மெண்ட்லலாம் தேர்ந்தெடுத்து போகிறது, அரசியலில் பெரிய பெரிய பொறுப்புகள்லாம் வராங்கல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தடை பண்ணி தாமதப்படுத்தி அப்புறம் கடைசியாக கொடுக்கும். அவ்வளோதான், பெரிய பாதிப்புன்னு எடுத்துக்க முடியாது. சனியோட பார்வையை பொறுத்த வரைக்கும் ஒன்று முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, சனி வந்து தாமதப்படுத்துமே தவிர தடங்கல் பண்ணி விட்டுடாது. இன்றைக்கி கிடைக்க வேண்டியது இன்னொரு 10 நாள் கழித்து கிடைக்க வைக்குமே தவிர, ஆனால் கண்டிப்பாக கிடைச்சிடும் அப்படிங்கிறது தான் பழங்கால ஜோதிட நூல்கள்லாம் சில சில விஷயங்களில் உதாரணத்தோடு சொல்லியிருப்பாங்க. இதை தான் நம்ம எடுத்து பார்த்துக்கணும். அடுத்து சனியோட பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைத்தால், சனியோட பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்கும்போது கொஞ்சம் தூக்கத்தில் வந்து ஒரு நிறைவு இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லணும். அதே போல் ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்பணும், ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கும்போது அவ்வளோ சீக்கிரமாக கிளம்ப முடியாது. நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பயணங்களில் தடை விதித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல் இந்த மருத்துவமனையில் தங்கி சில பேர் சிகிச்சை பெற்றுட்டு வருவாங்கள்ல, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவு வெளியில் வந்துடுவாங்க. விரயங்களை வந்து கட்டுப்படுத்தும். எப்படின்னா, நிறைய பணம் வந்து நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணி அதை வந்து யோசிச்சு யோசிச்சு சில பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பணம் வந்தாலும் வாங்கி வாங்கி வச்சுப்பாங்களே தவிர செலவே பண்ண மாட்டாங்க. சில பேர் செலவு பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, தேவைக்கேற்ற மாதிரி பணம் வராது இல்லையா? இந்த ரெண்டு விஷயங்களையும் சனியோட 12ஆம் பார்வை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சனி வந்து ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அது வந்து மற்ற கிரகங்களை பார்வை செய்யும்போது அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது, உதாரணமாக சனியோட பார்வை சூரியன் மீது பட்டால், அது எந்த லக்னமாவது இருந்துட்டு போகுது, எந்த பாவமாவது இருந்துட்டு போகுது, சனியோட பார்வை சூரியன் மீது பட்டால் வேலையில் சிறு சிறு தடங்கல்கள் வரும். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அதை வந்து தொடர்ச்சியாக செய்து கொடுக்க முடியாது. இடையில இடையில இடைவெளி வரும். வேலை செய்பவர்கள் கூட ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா திடீர்னு வேலையை விட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரிலாம் சில சூழ்நிலைகளை உருவாக்கும். அப்போ சூரியன் சனி பார்க்கும்போது டென்ஷன் வந்து தொடர்ச்சியாக மனதுக்குள்ளே இருக்கிறதுனால இதுக்கு என்ன நம்ம பரிகாரம் எடுப்போம்னா, எங்கேயாவது கூடுமான வரைக்கும் கண்டினியூஸாக உங்களுக்கு ஒரு கடன் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஐயோ நமக்கு கடன் இருக்கே கடன் இருக்கேன்னு வருத்தக்கூடாது. அதாவது நம்மளால் திருப்பி செலுத்த முடிய அளவுக்கு ஒரு கடனை வாங்கிட்டு மாதம் மாதம் கட்டிகிட்டு இருந்தாலே அந்த பிரச்சனைகளுக்கு அது முற்றுப்புள்ளி வைக்கும். அடுத்தது சனியோட பார்வை சந்திரன் மீது படும்போது அப்படின்னு எடுப்போம். இப்போ சனியோட பார்வை சந்திரன் மீது எப்பப்பெல்லாம் படும்னா, மூணாம் பார்வையாக சந்திரனை பார்க்கும்போது ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது. அதாவது வந்து ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். அப்போ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மீடியா துறையில் உள்ளவர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விவசாய துறையில் உள்ளவர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் துறையில் உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அதே சனி வந்து ஏழாம் இடத்துல உட்காந்து சந்திரனை பார்க்கும்போது மிகப்பெரிய நெருக்கடிகளையும் கொடுக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம பண்ணோம். இப்போ சனியோட பார்வை சந்திரனுங்கிறது ஏன்னா ராசியை மையப்படுத்தி நம்ம பார்க்கும்போது இப்படி பார்க்கும்போது அந்த மாதிரி சில மாற்றத்தை உருவாக்கி கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் சனியோட பார்வை செவ்வாயின் மீது படுதுன்னு வச்சுப்போம். மூணாம் பார்வையோ ஏழாம் பார்வையோ பத்தாம் பார்வையோ செவ்வாய் மீது படுவதாக நம்ம நினைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்போ தேவையில்லாமல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள்லாம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்லணும். வீடு மனைகள் நிலங்கள் அப்படி இப்படிலாம் வாங்கி இங்கே எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த சுரங்க தொழில் அந்த மாதிரி சில தொழில்கள் செய்கிறவர்களுக்கும் பார்த்திங்கன்னா அதில் ஈடுபட்டு வேலை செய்கிறவங்களுக்கும் பார்க்கும்போது அது ஒரு மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்கும். அப்படின்றா கூட இந்த இடத்துல வந்து கொஞ்சம் செவ்வாய் சனியை பார்க்கும்போது நெருக்கடி தான் கொடுக்கும். ஏன்னா சில விபத்துக்கள் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சனியோட பார்வை புதன் மீது படுவதாக வைத்துக்கொள்வோம். அப்போ சனியோட பார்வை புதன் மீது பட்டுச்சுன்னா ஒரு நல்ல விஷயந்தான். இதை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் வந்து ஒரு சின்ன கடனை வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா இது என்ன சனி புதன் சம்மந்தப்படும் போதே இதை வந்து இதுக்கு பேர் இஎம்ஐன்னு பேர். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்கிட்டு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு கட்டுற மாதிரி ஒரு இஎம்ஐயாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா பின்னாடி இது என்ன மாதிரி சிக்கல்களை கொடுக்கும்னா, ஏற்கனவே யாருக்காவது கடன் வாங்கியிருந்தாலோ அல்லது சில பேருக்கு நம்ம ஜாமீன் போட்டிருப்போம், அவங்க பணம் கட்டாமல் விட்டுருந்தாலோ அங்கேருந்து வந்து அவன் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுனால, அதாவது வந்து ஒரு சின்ன கடனை வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக சனி பயிற்சிக்குள்ளே இந்த சனி அடுத்த ராசிக்கு மாறுவதற்குள்ளாக ஒரு அந்த கடனை கட்டி முடிச்சிடலாம். ஜாதகத்தில் அதே போல் ஒரு பார்வை இருந்ததுன்னா நீங்கள் இசை மீது ஆர்வம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லா கைகூடுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. சனியோட பார்வை குருவின் மீது படுவதாக வச்சுக்கிட்டோம் வச்சுங்களேன். இப்போ குருவும் சனியும் சம்மந்தப்பட்டாலே பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்டை எழுதுறது அல்லது டாக்குமெண்ட்டில் சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றது இப்படின்னு ஒரு விஷயம் எடுப்போம். அப்போ ஒரு வீடு, மனை, நிலம் இது மாதிரி விஷயங்களை விற்கணும் வாங்கணும்னு நினைக்கும் போது அந்த காரியங்கள் அப்போ நல்லா நடக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் குருவை சனி கிராஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்போ தான் நிறைய பேர் வந்து லோன் வாங்குறது கூட அதுதான். இப்போ நம்ம எல்லாருமே கையில் பணத்தை வச்சுட்டு வீடு கட்டுறது இல்லையா, ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டு அதை அப்படியே அடகு வைப்போம். இல்லை ஃப்ளாட்ஸ்னால் ஃப்ளாட்ஸ் அப்படியே அடகு வச்சு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறோம்ல, இந்த மாதிரி சில விஷயங்களும் உங்களுக்கு கைகூடுமுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு வகையில் நல்ல விஷயந்தான். அடுத்து சனியோட பார்வை சுக்கிரன் மீது படுவதாக வைத்துக்கொள்வோம். இப்போ சனியோட பார்வை சுக்கிரன் மேலே வருதுன்னா வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக இது வரைக்கும் பணத்தட்டுப்பாடு யாருக்காவது இருந்ததுன்னா இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இந்த பண வருவாய் வந்து நல்ல மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அப்போ எப்போ ஒரு ஜாதகத்தில் கோச்சார ரீதியாகவோ ஜென்ம ஜாதகத்திலேயோ சுக்கிரனும் சனியும் பார்வையிலேயோ சேர்க்கையிலேயோ சம்மந்தப்பட்டிருந்தால் அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு தேவையான பணம் எங்கிருந்தாவது வந்துடும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாகலாம் சில பேருக்கு பணம் வரும். சில பேருக்கு பார்க்கும்போது குறைந்தபட்சம் அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுவதற்கான பணம் எங்கிருந்தாவது வந்துடும். அப்போ சனியோட பார்வை சுக்கிரன் மீது படுவதெல்லாம் ரொம்ப நல்ல பலன்களே தான் ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சனியோட பார்வை சனியின் மீதே படுவதாக வச்சுக்கிறோம். இது வந்து கோச்சாரத்துக்கு மட்டும் சரி வரும், ஜாதகத்துக்கு சரி வராது. இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கோ அது இதே போல் இந்த கோச்சாரத்தில் இப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய சனி 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையை பார்த்தாலும் சரி, அதே போல் மற்ற இடங்களுக்கு இந்த கோச்சார சனி வரும்போது அந்த மாதிரி ஒரு பார்வையை பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து லைஃப்பில் வந்து அவர்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் உருவாகும். அந்த மாற்றம் வந்து ஒரு முன்னேற்றமான மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ சனி வந்து சனியையே பார்க்கும்போது நல்ல பலனை தான் உருவாக்கி கொடுப்பாரு. இதை பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ஜாதகத்தையும் கோச்சார சனியையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. நிச்சயமாக அது ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு ஏற்பாடுகளாக உங்களுக்கு அமையுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த சனியோட பார்வை ராகுக்கு கிடைத்தால், சனியோட பார்வை ராகு மீது படுவதும் ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது உழைப்பை விட அதிர்ஷ்டத்தின் மேலே வந்து மனிதனுக்கு வந்து அதிக நம்பிக்கையை ஒரு ஈடுபடுத்தி தரும். என்ன தான் உழைச்சாலும் நமக்கு இதுக்கு மேலே முன்னுக்கு வர மாட்டோம், ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாத சில வேலைகளை கூட செஞ்சு முன்னுக்கு வந்துடுவாங்க. சில பேர் மாட்டிக்குவாங்க. எப்படியோ ஒரு வகையில் கொஞ்சம் இந்த எண்ணங்கள் நல்லா வரும். கிட்ட வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட சில பேருக்கு வந்துடும். சாதாரணமாக வந்து கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கிடைக்காத அவஸ்தைப்பட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஒப்பந்தம் கிடைச்சிருக்கும், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி கூட சில பேர் வந்து லைஃப்பில் முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து சனியோட பார்வை கேதுக்கு கிடைத்தால், சனியோட பார்வை கேதுக்கு கிடைப்பது அவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்காது. சனி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்குரிய பாதிப்புகள் நமக்கு கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு விரக்தியான மனநிலையை கொடுக்கும். ஏன்டா பிறந்தோம், ஏன்டா வாழுறோம், ஏன் நமக்கு என்னுடைய காலம் சீக்கிரம் முடியாதா, ஏன் அந்த பிறந்து இந்த ஜென்மத்தில் இவ்வளோ அவஸ்தைப்பட்டுருக்கோம், அந்த மாதிரி ஒரு நெருக்கடியை கொடுக்கும். இந்த மாதிரி நேரங்கள் வந்து ஒரு நல்ல பலன் வந்து நமக்கு நடக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. அதனால் குடும்பமான வரைக்கும் இந்த மாதிரி காலகட்டங்களில் சித்தர்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். பொதுவாக சனியோட எல்லா பார்வையும் பாதிப்புகளை கொடுத்துறாது.
சனியோட எல்லா பார்வையும் நல்ல பலனையும் கொடுத்துறாது. அதே போல் சனியோட பார்வை எந்தெந்த கிரகங்கள் மீது படும்போது என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், இதெல்லாம் நம்ம விரிவாக பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தும். ஜோதிடத்தை வந்து அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது பல வகையிலும் பயனுள்ளதாக இருக்கும். என்ன நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.